உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நர்ஜிஷாம் ஷாவிக் செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாரு கமருதீன் இந்த வாரம் பண்ண பஞ்சாயத்துக்கு எல்லாமே இன்னும் ஹார்ஷா விஜய் சேதுபதி அவர்கள் நேற்று விமர்சனம் பண்ணியிருக்கணும் சாட்டர்டே எபிசோட்ல. ஆனா பண்ணல. ஹார்ஷா விமர்சனம் பண்ணது அமித்தையும் கானா வினோத்தையும் தான். அதற்கு பின்னாடி ஒரு சைக்காலஜி இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். பாருக்கும் கமருதீனுக்கும் அடுத்த வாரம் இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்திருந்தாங்கன்னா இன்னும் இந்த பிக் பாஸ் சுவாரஸ்யம் சுவாரஸ்யம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சுவாரஸ்யம் அதிகமா இருக்கும். அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம பாரு அவர்களுடைய லிப்ஸ்டிக், ஒரு சில விஷயங்கள் எல்லை மீறி போன பாரு கமருதீன், இதை பத்தி எல்லாம் விஜய் சேதுபதி பேசுவாரான்னு தெரில இன்னைக்கு சண்டே எபிசோட்லையும். அதனால நம்ம பேசிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க உங்களுடைய கெரியர்ல கார்பரேட் கம்பெனில பிக் பாஸா மாறணும்னா Supernova AI spoken English கோர்ஸ்ல ஒரு ஏஐ கிட்ட நீங்க தமிழ்ல இங்கிலீஷை வந்து பேசி கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஷையே இல்லாம. அது மட்டும் இல்லாம ஒரு கிளாஸ்க்கு போய் தான் இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஏஐ மூலியமாவே நீங்க தமிழ்ல இங்கிலீஷை காலையில ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலியமாவே இங்கிலீஷை கத்துக்க முடியும். நான் ஜென்யூனாவே சொல்றேன், இந்த Supernova AI கோர்ஸ்ல கலந்துக்கிட்டு என்னை நேரடியாக பார்க்குற நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு, thanks நான் இதை சஜஸ்ட் பண்ணதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவலில் போறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்லையும் சூப்பர் நோவாவினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பார்வதி அவர்கள் இந்த பிக் பாஸ் கேம்ல தப்பு பண்றது கூட ஓகேங்க. அந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க விமர்சனம் பண்ணாலும் சரி, விஜய் சேதுபதி விமர்சனம் பண்ணாலும் சரி, உச்சின்னு அப்படி சொல்றது, இப்படி தலையில கையை வைக்கிறது, இப்படி மூஞ்சி ஒரு மாதிரி பாக்குறது, அதெல்லாம் தாங்க இன்னும் ஏத்துக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம அமித் அவர்களை ட்ரிகர் பண்ணி நேற்று பேசினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கானா வினோத் அவர்களை ட்ரிகர் பண்ணி பேசினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற 10 பேருமே 12 பேருமே இந்த கமருதீன் அவர்களுக்கும் பார்வதிக்கு எதிராகவும் அடுத்த வாரம் ஃபுல்லா அவங்க என்ன பண்ணாலும் எதிர்த்து கேள்வி கேட்கணும், திட்டணும் அப்படின்றதுக்காக தான் இவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா அவங்க பண்ண தப்புக்கு, கமருதீன் பார்வதி பண்ண தப்புக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் பெரிய ஒரு எல்லோ கார்டாவது கொடுத்துருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மைண்ட் செட்டா இருந்தது. ஆனா அதை நேற்று சாட்டர்டேல பண்ணவே இல்லை. கண்டிப்பா சண்டே எபிசோட்லையும் பண்ணுவாங்களான்னு தெரில. ஏன்னா ரொம்ப செல்லமா அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வந்து சூர்யா வந்து சோத்தை தேய்ச்சிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செல்லமா கிரிட்டிசைஸ் பண்ண மாதிரி தான் விஜய் சேதுபதி அவர்கள் விமர்சனம் பண்ணும்போது தோணுச்சு. நீங்க பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்கன்னா, வாட்டர்மெலன் கலை இருக்கும் போது அவங்க கூடயே இருந்தாங்க. ஏன்னா அவங்க நிறைய ப்ரொமோல வருவாங்கன்றதுனால இருந்தாங்க. இருந்தது மட்டும் இல்லாம ஒரு பாண்டை கிரியேட் பண்ணாங்க. தன்னுடைய இன்புட்ஸை கொடுத்து அவங்களுடைய கேமை ஸ்பாயில் பண்ணாங்க. அவங்களாலதான் வாட்டர்மெலன் வெளியே போனாங்கன்னு சொல்ல வரல. ஆனா வாட்டர்மெலனுடைய கேமை கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணி அதுக்கப்புறம் வெளியே அனுப்புறதுக்கு பார்வதியும் ஒரு காரணமா வந்து இருந்தாங்க. அதே மாதிரி பிரஜினுக்கும் நடந்தது. இப்ப கமருதீனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் அவர் வந்து நாமினேஷன்ல இருக்காருன்னு தெரிஞ்சும் அவங்க ஃப்ரெண்டுன்றாங்க, ஃப்ரெண்டுக்கு மேலன்னு சொல்றாங்க. ஆனா பிக் பாஸ் மறுபடியும் மறுபடியும் திட்டு வாங்குறதுக்கு, கமருதீன் திட்டு வாங்குறதுக்கு பார்வதியும் ஒரு காரணமா இருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்பை கிரியேட் பண்ணிட்டு வெளியே அனுப்புறதும் அவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியோ அப்படின்னு கூட தோணுது. பிக் பாஸ் வாய்ஸ்னால தான் இந்த ஷோவே. பிக் பாஸ் அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் மதிக்கலை அப்படின்னா ஷோவை பார்க்குறவங்களும் பிக் பாஸை மதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் வரக்கூடிய கண்டஸ்டன்ட் வந்து பார்வதி கமருதீன் மாதிரி நம்மளும் பிக் பாஸை மதிக்கலை அப்படின்னா ப்ரொமோல வருவோம், சாட்டர்டே எபிசோட்ல இன்னும் நம்மளை க்ளோஸ் அப்ல காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நேற்று செல்லமா மைக்கை கழட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் அவர்கள் மும்தாஜுக்கு பண்ணாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜியை மட்டும் பண்ணாம என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, உங்களால வந்து மைக்கை கழட்டி வச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணீங்க, ஹிந்தியில பேசுறீங்க, அப்புறம் மலையாளத்துல பேசுறீங்க, அப்புறம் ஜாகிங் போயிட்டே பேசுறீங்க, அப்புறம் கட்டி பிடிச்சிட்டு பேசுறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஒர்க் அவுட் பண்ற மாதிரி பேசுறீங்க. அப்ப பிக் பாஸை நீங்க மதிக்கல, பிக் பாஸை நீங்க மதிக்கல அப்படின்னா நீங்க பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் 2 பேரையும் நாமினேட் பண்ணிருக்கணும். நான் டைரக்டா நாமினேட் பண்றேன் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் நாமினேட் பண்ணியிருக்கணும். மக்கள் இந்த 2 பேர்ல யாரை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களோ காப்பாத்துங்க, வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ வெளியே அனுப்புங்க, அடுத்த வாரம் 2 பேர்ல ஒருத்தவங்க வெளியே போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தா, பிக் பாஸை மதிக்காதவர்களை நான் வெளியே அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா பேச்சோட மட்டும் இல்லாம 2 பேர்ல ஒரு ஆளை வெளியே அனுப்புறதுக்கு ஒரு முயற்சி நடந்திருந்தா அவங்க 2 பேருடைய லவ், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் அடுத்த வாரம் எப்படி இருக்கும்? ஏன்னா சர்வைவல், 2 பேர்ல ஒரு ஆள் வெளியே போயே ஆகணும். அப்போ ஒரு டிராமா கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம மக்களுக்கும் சுவாரஸ்யமா இருக்கும். மக்களும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓட்டு போடாம இருந்திருப்பாங்க. ஸோ அதை என்ன பண்ணியிருந்திருக்கலாம்னா நெக்ஸ்ட் வீக்ல டெய்லி எபிசோடு வரும்போது ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கலாம், யாருக்கு அதிகமாக ஓட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பாரு கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டோ போட்டு ஸ்க்ரீன்லேயே போட ஆரம்பிச்சிருக்கலாம். அப்போ இன்னும் பரபரப்பு அதிகமாக இருக்கும், நிறைய பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு டிராமா நடந்திருக்கும். அதை பண்ணவே இல்லை. இப்போ பிக் பாஸ் டீம் அதை பண்ணலை அப்படின்னா அடுத்த வருஷம் வரக்கூடிய கண்டஸ்டனு நம்ம விஜய் சேதுபதி ஏதாவது கலாய்க்கலாமா, இல்லை பிக் பாஸ் ஏதாவது கலாய்க்கலாமா, நோஸ் கட் கொடுக்கலாமா அப்படிதான் நினைப்பாங்க. பார்வதியும் கமருதீனுக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்க்கு மேலே எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் பிரஜின் அவர்கள் வெளியே இன்டர்வியூல வந்து அவங்க லவ் பண்ற மாதிரி தான் தோணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல ஒரு சில விஷயங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது. அதுலேயே வந்து பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து இமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ரொமான்டிக்காக இருந்தாலும் சரி, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க.
I can't control any emotions here, Bigg Boss. It could be friendship, could be a romantic, whatever. I cannot control here, Bigg Boss.
60 camera இருக்கு, அவங்களும் மீடியால தான் இருந்திருக்காங்க, பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் எல்லாம் வந்து வெளியே வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கமருதீனோட செயல்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இது டிவியில வருது, ஒரு ஃபேமிலியா பார்க்கக்கூடிய ஷோ அப்படிங்கும் போது அது முகம் சுளிக்கக்கூடிய தன்மையில இருக்கு அப்படின்றத இன்டைரக்டா கூட சொல்லல, எல்லை மீறி போறாங்க அப்படின்றத இன்டைரக்டா கூட சொல்லல. பிக் பாஸ் அந்த கோர்ட் ரூம்குள்ள எல்லாரும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. அப்ப பிக் பாஸே வந்து வார்ன் பண்ணி வெளியே அனுப்புனாரு. அந்த விஷயம் வெளியே பார்க்கறதுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து இது தப்பா இருக்கு அப்படின்றத சொல்லலை. அது மட்டும் இல்லாம அந்த லிப்ஸ்டிக் டிஷர்ட் அது இருந்தது. அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு. அது ட்விட்டர்ல வைரல் ஆச்சு, இன்ஸ்டாகிராம்ல வைரல் ஆச்சு. ஸோ இது கொஞ்சம் தப்பா இருக்கு அப்படின்றத இன்டைரக்டாவது விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்கலாம். நேற்று சொல்லலை, இன்னைக்கு சொல்றாரான்னு பார்ப்போம். விஜய் சேதுபதி அவர்கள் 2-3 வாரத்துக்கு முன்னாடி பிரஜின் அவர்கள் பேசின இந்த வார்த்தைகள்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சேர் மேல உட்காந்து அதுக்கப்புறம் பேப்பர் எடுத்து இந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ஷா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு ஹார்ஷா விமர்சனம் பண்ணப்பட்டிருக்கு. வாட்டர்மெலன் திவாகருக்கு வந்து நீங்க வினோத் அவர்களை செயல்பட்டது இந்தந்த வார்த்தைகள் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா கமர்தீன் அப்படின்ற விஷயத்துல வரும்போது அவர் பேசிய வார்த்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம வந்து நோட்லேயே எழுதணும், பேப்பர்ல எழுதணும்னு இல்லை, நோட்லேயே எழுதணும். அசிங்கம், கேவலம், கிழிச்ச கிழிச்ச, எரிச்சிடுவேன், பிச்சிடுவேன், அதுக்கப்புறம் சோறு தான் திங்கிறியா, அப்புறம் போடி வாடி, காக்கா வாயில கக்கா போயிரும், அப்புறம் இது மாதிரி இன்னும் நிறைய பேசிட்டு இருந்தாரு. அந்த மூக்கை விரிச்சிட்டு பேசாத, இப்படி நிறைய வார்த்தைகள். இது வந்து நான் ஒரு கொஞ்சம் தான் சொல்றேன், இன்னும் நிறைய இருக்கு. இது மாதிரி நிறைய வார்த்தைகளை அவர் பேசியிருக்காரு. ஆனா இதை வந்து அந்த ஹார்ஷா பிரஜின் அவர்களுக்கு பண்ண மாதிரி தானே பண்ணியிருக்கணும். ஆனா கொஞ்சம் செல்லமா தான் கமருதீன் அவர்களிடம் செயல்பட்டது போல தோணுச்சு. ஏன்னா மக்கள்லாம் வந்து வெளியே வந்து கமருதீன் அவர்களுடைய பிஹேவியருக்கு ரெட் கார்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ரெட் கார்டு கொடுக்கலனா கூட இந்த விஷயங்களெல்லாம் இன்னும் ஹார்ஷா தானே விமர்சனம் பண்ணியிருக்கணும். நீங்க இந்த காக்கா வாயில கக்கான்றதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்களுக்கு இதே மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட அவர் வந்து இன்டைரக்டா பேசியிருப்பாரு. அந்த வார்த்தையை அந்த பொண்ணு சொல்லியிருக்கோம், அதை மியூட் பண்ணியிருப்பாங்க. கமல் அவர்கள் அந்த விஷயத்தை மியூட் பண்ண சொன்னாரு. ஸோ அந்த அளவுக்கு இருந்தது. அப்போ அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாங்க. இங்க வந்து கமருதீன் அவர்களை இன்னும் ஸ்ட்ராங்கா கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கணும், ஹார்ஷா கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கணும். நேத்து இன்னைக்கு சண்டே பண்ணுவாரான்னு தெரியல. ஆனா அதையும் தாண்டி எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் அரோரா கிட்டேயும் ஒரு கண்டென்ட் கொடுக்குறாரு கமருதீன், இங்க பார்வதி கிட்டேயும் ஒரு கண்டென்ட் கொடுக்குறாரு. அப்ப கண்டென்ட் கொடுக்குற மனுஷனை கொஞ்சம் செல்லமா தட்டிட்டு மத்தவங்களை அமித்தை, வினோத்தை, திவ்யாவை இவங்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டோம் அப்படின்னா கண்டென்ட் கொடுக்குறவங்க கண்டென்ட் கொடுப்பாங்க, தூண்டி விட்டவங்க போய் சண்டை போடுவாங்க. அதுக்காக தான் இதை பண்ண மாதிரி இருக்கே தவிர, ஸோ நீங்க பூசி முழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அவர்களை பார்த்து விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னாங்க. ஆனா கமருதீன் விஷயத்துல விஜய் சேதுபதி அவர்கள் தான் பூசி முழுகுனாரு. கோர்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த வழக்கான மன்றம் அப்படின்னு வந்து வைக்கிறாங்க. சரி ஓகே, அதை ஃபன்னியா பண்றாங்க அப்படின்றத தாண்டி ஆதிரை கேஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வினோத் அவர்களுக்கு ஒரு நல்ல ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு, ஃபன் பண்றாரு, காமெடி பண்றாரு, பாட்டு பாடுறாரு. ஆனா அதை தாண்டி அந்த கோர்ட்ல அந்த நாக்கை வச்சு ஒரு பிஹேவியர் வந்து பண்ணியிருப்பாரு. அது முற்றிலும் கண்டிக்கக்கூடிய ஒரு பிஹேவியர். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்களே மூக்க விரிச்சிட்டு பேசுறீங்க அப்படின்னு சொன்னதை கண்டித்த விஜய் சேதுபதி அவர்கள் அவர் நாக்கு ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு ஆதிரை கிட்ட ஜெயிச்சதுக்கு அப்புறம். அது முற்றிலும் கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணல. மேபி சண்டே பண்றாரான்னு வந்து எனக்கு தெரியல. அதை தாண்டி இன்னொரு விஷயத்த வந்து சொன்னாரு, நீங்க திவ்யா அவர்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஒரு கேஸ் ரைஸ் பண்றாங்க கமருதீனுக்கு எதிராக அப்படின்னா, கமருதீன் சிரிக்கிறாரு, நீங்களும் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேஸ் ரைஸ் பண்ணாரு. ஒருத்தவங்க கீழே விழுகிறாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணணும், உதவி பண்ணலன்னா பரவாயில்ல, அவங்கள பார்த்து சிரிக்கிறதுன்றது எவ்வளவு மோசமானது. அதுவும் வந்து கானா வினோத் அவர்கள்லாம் ஒரு மாதிரி குபீர்னு சிரிச்சாரு. இப்படி சிரிக்கும் போது அவருடைய இமேஜ் டவுன் ஆகுது, அவருடைய கேம் பிளே டவுன் ஆகுதுன்னு எனக்கு தோணுச்சு. அதையாவது வந்து சொன்னார், எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஏன்னா அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க 3 பேர் சேர்ந்துட்டு ஏதாவது பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுருந்தாங்கன்னா இன்னும் கானா வினோத்தோட கேம் தான் வந்து டவுன் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னமுமே கானா வினோத் அவர்கள் அவரை யாராவது விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா அந்த விமர்சனத்தை ஏற்றுக்க மாட்டுறாரு. அவர் அப்படியே தான் இருக்காரு. சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்வதி கிட்ட வந்து எனக்கு ஐஸ்கிரீம் எடுத்து கொடுக்கல, திவ்யாக்கு தான் ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு பிரஜின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பேசினாங்க. அதை வந்து மக்கள் தப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்களா, திவ்யாவை வச்சும் பிரஜின் அவர்களையும் வச்சு ஏதாவது பேசிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து பேசினாங்க. மக்கள் யாரும் தப்பா புரிஞ்சுக்கல. அதை இவங்க பேசினதுக்கு அப்புறம் இவங்க வந்து பொசசிவ்னஸ்ல அவங்க 2 பேரையும் சந்தேகப்படுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசினதுக்கு அப்புறம் தான் வந்து மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல திவ்யா அவர்கள் வந்து தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா இவங்க 2 பேருக்குள்ள ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சிட்டாங்களோ, அதனாலதான் சாண்ட்ரா வந்து திவ்யாவோட சண்டை போட்டாங்களோ, அதனாலதான் திவ்யா சாண்ட்ராவோட சண்டை போட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பெருசாயிருக்கும். ஆனா அதை ஓப்பன் பண்ணி சாண்ட்ரா ஒரு இடத்துல உடைச்சிட்டாங்க. அதே மாதிரி பிரஜின் அவர்கள் வெளியே வந்து அவங்க எனக்கு தங்கச்சி மாதிரி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா திவ்யா சாண்ட்ரா இவங்க ரொம்ப நாள் வந்து ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க ஃபேமிலியோட, சரிங்களா? பிரஜின் திவ்யா சாண்ட்ராலாம் வந்து வெளியெல்லாம் டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசும்போது வந்து தெரிஞ்சிச்சு. அப்படி ஃப்ரெண்டா இருக்கிறவங்க ஒரு சில நேரம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அப்போ இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க, விஜய் பார்வதிட்ட வந்து சொல்றாங்க திவ்யா அப்படி பண்றா அப்படின்னா, ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் அப்படிதான் பண்றாங்க, என்ன பண்றது, ஆமா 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 ஆ ஆ நீங்க தீய போடுங்க நான் எண்ணெயை ஊத்துறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து எண்ணெயை தான் ஊத்துறாங்க, நெய்யை ஊத்துறாங்க, அதுவும் டின் டின்னா ஊத்துறாங்க, அதுவும் இன்டெரக்டா சைக்காலஜிக்கலா ஊத்துறாங்க. ஸோ அவங்களோட பிளான் என்னவா இருந்ததுன்னா, இவங்க 3 பேர் சேர்ந்து இருக்கிறாங்க, ஒரு ஆளை வெளியே அனுப்பியாச்சு, இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கிறத அப்படி தள்ளி விட்டோம்னா, ஏன்னா சாண்ட்ரா அப்படின்றவங்க ஒரு பிக் பிக்சர், கமருதீன்றவங்க vijay tv product. So இப்போ விக்ரம்ன்றவர் இப்படி இருக்காரு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களையும் டார்கெட் பண்ணி பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு விதவிதமாக வந்து விஜய் பார்வதி அவர்கள் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்றது தான் தோணுச்சு. உண்மையாகவே விக்ரம் சொன்ன மாதிரி விஜய் பார்வதி வந்து பிக் பாஸ்க்காகவே வந்து ஆர்டர் பண்ணி செஞ்சுருக்காங்கப்பா. ரம்யா வந்து நேற்று எபிசோடில் வந்து வெளியே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது வியன்னா அவர்கள் சண்டே எபிசோடில் கிளம்பிட்டாங்க அப்படின்றது தெரிய வருது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் ஒருத்தவங்க இருந்தாங்க. போன தடவை பிக் பாஸ்ல ஒரு 2 செகண்ட் தாங்க டிலேவாக வந்தாங்க. வந்து அவங்க அழுதாங்க, நான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுதாங்க. அவங்கள உள்ள வச்சுக்கல. எனக்கு வந்து ஜாக்லினுக்கு நடந்தது இன்னுமே வந்து நியாயம் இல்லாத ஒரு விஷயம் தான் தோணும். அவங்கள உள்ள வச்சிருந்துருக்கலாம், ஆனால் வெளியே அனுப்பிட்டாங்க. அப்படி ஒரு கேம்னு சொல்லி பிளான் பண்ணி வெளியே அனுப்புற மாதிரி தான் இருந்துச்சு. அது முத்துவை காலி பண்றதுக்காக பிளான் போட்டாங்க, அதில் ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அப்படிதான் வந்து இருந்துச்சு. ஆனால் ரம்யா வந்து போன வாரமே வெளியே போறேன்னாங்க. வெளியே போறேன்னு சொன்ன ரம்யாவை உள்ள வச்சிருக்கு பிக் பாஸ்.
உள்ள இருக்கிறேன்னு சொன்ன ஜாக்லினை வெளியே அனுப்புச்சு. அது எனக்கு புரியல. ரம்யா மட்டும் சொல்லல, சாண்ட்ரா வெளியே குதிச்சு வெளியே போனாங்க. விஜய் பார்வதியும் வந்து அப்பப்போ வெளியே போறேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களெல்லாம் விட்டாங்க, ஜாக்லினை மட்டும் வெளியே அனுப்புனாங்க. அதுக்கு எனக்கு இன்னும் பதில் தரல. உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாலும் பார்வதி கமருதீன் வந்து மைக்கு லீலைகளாக இருக்கட்டும், மற்ற வேலைகளாக இருக்கட்டும், என்ன நடந்தது இந்த 2-3 நாளாக சோசியல் மீடியாவில் அதுதான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. அவங்க அதை பண்ணாதீங்க அப்படின்னாலும் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. எஃப்ஜேவிஎன்னா என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரியும். அதுவும் வந்து பண்ணாதீங்கன்னா கேட்க மாட்டாங்க. அவங்க உள்ள அதை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் உட்காந்து இன்ஸ்டாகிராமில் அதை ரீல்ஸாக பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ண ஃபோனை உங்கள் வீட்டு குழந்தைகள், டீனேஜ் பசங்க எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்த அந்த சஜஷனே அவங்களுக்கு வரும். அல்காரிதம் அதை தான் காட்டும். அப்போ நீங்கள் ஃபோனை அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது இன்ஸ்டாகிராம் மாதிரியான ஆப்பை ஹைட் பண்ணி வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பை வந்து அவங்கக்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் பார்த்த 18+ கண்டென்ட், 18+னா என்ன, உங்கள் மெச்சூரிட்டிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, நான் சொல்ல வர்றது அதுதான். உங்கள் மெச்சூரிட்டிக்கு நீங்கள் பார்த்த கண்டென்ட் தான் நிறைய அவங்களுக்கும் காட்டும். அப்போ கிட்ஸுக்கான ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி கொடுங்க. அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்றத உங்களால் மானிட்டர் பண்ணவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க மெச்சூரிட்டிக்கான கண்டென்ட்டையும் பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு பல் முளைக்கும் முன்பே மீசை வளர்த்து விட்டது இந்த சோசியல் மீடியா குழந்தைகளுக்கு. அதனால கவனமா இருங்க. இந்த விஷயத்தை உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைச்சேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.